மேச ராசி அன்பர்களே, இன்னைக்கு தொழில் சம்பந்தப்பட்ட இல்லை வேலை சம்பந்தப்பட்ட கவனங்கள் தேவை. உங்க மாமனார் மாமியார் உடல்நிலை கொஞ்சம் கவனங்கள் தேவை. இன்னைக்குள்ள ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு குளறுபடிகள் ஏற்படும். நீங்கள் ஒன்று பிளான் பண்ணீங்க, அது ஒன்று நடக்கும். அதனால மாற்றி மாற்றி வந்து செயல்படுவீங்க. அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் கவனம் தேவை, பொறுமை தேவை. எது பண்ணாலும் நீங்கள் பார்த்து பண்ணுங்க. அப்படி பண்ணால் எல்லாத்துலேயும் வெற்றி தான். வீட்டில் உள்ள பெரியவங்களை ஏற்று பேசுகிறதோ இல்லை அவங்க அவங்க ஏதாவது பேசுவாங்க, ஏற்று பேசாமல் இருங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் கருப்பு நிறம். கடக ராசி அன்பர்களே, நீங்கள் சொல்லாததை யாரும் சொன்னது மட்டுமோ இல்லை அவங்க ஏதாச்சும் நான் தான் சொல்லிட்டாங்க, கோவம் தாறுமாறாக வரும். அதை மட்டும் கண்டப்பட்டா இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் தாமரை நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பேங்க்ல வேலை பார்த்தாலோ இல்லை உங்க அக்கௌண்ட்ல எதுவும் குளறுபடி இருந்தாலும் இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா எல்லாம் கரெக்டாகும். எல்லாம் வந்து டக்கு டக்குன்னு வந்து கிளியர் பண்ணுவாங்க. மற்றபடி இன்னைக்கு பெரிய பாதிப்புலாம் இல்லை. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு எல்லாமே வந்து நல்லா தான் நடக்கும். ஆனால் அவங்க மண்டைக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பம் ஓடிட்டு இருக்கும். இன்னைக்கு நாளே உங்களுக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நாள் அவங்க சூப்பராக இருக்கு. நீங்கள் எது பிளான் பண்ணாலும் எது கேட்டாலும் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு தலைகளே இல்லை உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் எல்லாம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நம்மள கண்ணு காது கை கால் வலி இல்லை நரம்பு சம்பந்தமான வலியோ பிரச்சனை அதெல்லாம் ஏற்படும். ஆனால் லைட்டாக தான் ஏற்படும், ஆனால் வந்து சரியாயிரும். மற்றபடி பெரிய பாதிப்புனா இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் இளம் வெள்ளை நிறம். தனுசு ராசி என்பது இன்னைக்கு வந்து பொறுமை தேவை. பொறுமை இருந்தாலே நாள் சூப்பராக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம், ஆடம்பர பொருள்லாம் வாங்குவீங்க. இன்னைக்கு பொறுமையாக இருந்தாலே போதும். என்ன நடக்கும் எல்லாமே நல்லா நடக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு அனாவசியமான டென்ஷன். சில இடத்துல பொருள் கேட்டிருப்பீங்க, அமௌண்ட் கேட்டிருப்பீங்க, அது வரலாம் வராமல் இருக்கலாம். அதோட கர்மா இன்னைக்கு உங்களை ஆட்டி படைக்க மட்டும் அந்த நாளாக இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ரோஸ் நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு. நீங்க கோயிலுக்கு போகலாம், இல்லை லாங்கு தூரம் வந்து ட்ரிப்பு போவீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு அபாரமான நாள். இன்னைக்கு நீங்க ஆடம்பர பொருள் எல்லாம் வந்து வாங்குவீங்க. கார் வாங்குவீங்க, பைக் வாங்குவீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் இளம் வெள்ளை நிறம். நன்றி.